நீங்கள் ஹாத்திம் தாய் எனும் பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். தர்மம் செய்வதில் அவருடைய பெயர் மிகவும் புகழ் பெற்றிருந்தது. அவரது குடும்பத்தில் அல்லாஹ்வின் சிறந்த நேசர் ஒருவர் வாழ்ந்தார். அவர் பெயர் தாவூத் தாயி. தாவூத் தாய்க்கு வெகு நாளாக இறைச்சி சாப்பிடும் வாய்ப்பு கிடைக்காதிருந்தது. ஒரு நாள் இறைச்சி சாப்பிட அவர் மனம் ஏங்கியது. இறைச்சி வாங்கினார். சமைப்பவரும் வெகு சுவையோடு அதை சமைத்து வைத்தார். சாப்பிடுவதற்கென உணவை எதிரில் வைத்த பொழுது தாவூத் தாயி அத்தெருவில் உள்ள சில அனாதை பிள்ளைகளின் பெயர்களை குறிப்பிட்டு அந்த அனாதைகளின் நிலைமை என்ன என கேட்டார். பாவம், அவர்கள் இதுவரை ஏழ்மையிலும் வறுமையிலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றனர். எப்பொழுது தான் அவர்களுக்கு நல்ல காலம் ஏற்படுமோ என அந்த சமையல்காரர் சொன்னார். இதனை கேட்ட தாவூத் தாயி அந்த அனாதை பிள்ளைகளுக்கு இறைச்சி சாப்பிடும் வாய்ப்பே கிடைக்காது என எண்ணி, இந்த இறைச்சியை எடுத்துச் செல்லுங்கள், அந்த ஏழை பிள்ளைகளுக்கு சாப்பிடக் கொடுங்கள் என கூறினான். எஜமானே, தாங்களும் இறைச்சி சாப்பிட்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டனவே, இன்று தாங்களே சாப்பிடுங்கள், இன்னொரு நாள் அப்பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் என சமையல்காரர் கூறினார். இல்லை, நான் சாப்பிட மாட்டேன், நீங்கள் எடுத்துச் சென்று அவர்களுக்கே கொடுங்கள். அவர்கள் சாப்பிட்டால் அது அல்லாஹ்விடம் போய் சேருகின்றன, நான் சாப்பிட்டாலோ அது மண்ணோடு சேர்ந்து விடுகின்றது என பெரியார் தாவூத் தாய் பதிலளித்தார். பின்னர் சமைத்த இறைச்சியை அனாதை பிள்ளைகளுக்கு கொடுத்தனுப்பிவிட்டார். அவர் தம் மனம் விரும்பி சமைக்க செய்த இறைச்சியை சாப்பிடவே இல்லை.